இந்திய தபால் துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய தபால் துறையில் சென்னை மண்டலத்தில் மெயில் மோட்டார் சர்வீஸ் பிரிவில் அலுவலகங்களில் கார் டிரைவர் மொத்தம் 58 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. பணியிட விவரத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாஃப் கார் டிரைவர் மொத்த காலி பணியிடங்கள் 58. சென்னை சிட்டி ரீஜியனில் 6 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. சென்னை சென்ட்ரல் ரீஜியனில் 9 காலி பணியிடங்களும், இதுபோன்று சவுத்தர்ன் ரீஜியன் மற்றும் வெஸ்டர்ன் ரீஜியன் போன்ற பிரிவுகளில் எவ்வளவு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன என்பதை தெரிவிச்சிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். இடஒதுக்கீடு முறையும் பின்பற்றப்படுகிறது. இடஒதுக்கீடு ஒவ்வொரு பிரிவினருக்கும் எவ்வளவு ரிசர்வேஷன் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுதான் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 19,900-லிருந்து 63,200 ரூபாய் வரைக்கும் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 31/3/2003 அன்றைய தேதியின் அடிப்படையில் 18-லிருந்து 27 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். எஸ்டி எஸ்டி பிரிவினரை பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டுகள் தளர்வும், ஓபிசி பிரிவினரை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டுகள் வயது வரம்பில் தளர்வும் வழங்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் இலகு ரக மற்றும் கனரக வாகன உரிமம் பெற்றிருக்க வேண்டும். 3 ஆண்டு டிரைவர் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் indianpost.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்ப கட்டணம் 100 ரூபாய்.